This video sponsored by BuyMote Shopping app. BuyMote Shopping app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன். இதன் மூலமாக உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hello friends, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள், அப்புறம் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இந்த மேப் இல்லாமல் நீங்கள் என்ன தான் படித்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கான்செப்ட் புரியாது. ஸோ அதனால் அந்த மேப்பில் வந்து எந்தெந்த மாநிலங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்படின்னு எழுதியிருப்பேன். இந்த நியூஸ்னு எழுதிக்கோங்க. இது ஏன்னா இதோட டேரெக்ஷனை வந்து மேப்பில் வந்து டேரெக்ஷனை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்குள்ள வார்த்தை. இதில் என் அப்படிங்கிறது நார்த், சரிங்களா, வடக்கு குறிக்கும். இ அப்படிங்கிறது ஈஸ்ட், கிழக்கு குறிக்கும். வெஸ்ட்டு, டபிள்யூங்கிறது வெஸ்ட்டு, மேற்கு. எஸ்ஸுங்கிறது சவுத்து, தெற்கு, சரிங்களா. தமிழ் மீடியம் மாணவர்கள் வந்து இந்த இதே ஒரு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான், சரிங்களா. வாக்கி மேத்தே இதை மொத்தமாக ஞாபகம் வச்சுக்கிறணும். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க இல்லை இதையே ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நியூஸ்னு வச்சுக்கோங்க, ஈஸியான வார்த்தை. ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. இதில் மேலே வந்து என், இங்கே இ டபிள்யூ எஸ் இந்த மாதிரி எழுதிக்கணும். முதல்ல ரைட்டில் அப்புறம் லெஃப்ட்டில், சரிங்களா. மேலே ரைட்டில் லெஃப்ட்டில் கீழே நியூஸ் இப்படின்னு எழுதிட்டிங்கன்னா எல்லா டேரெக்ஷனும் நமக்கு வந்துடும். ஸோ மேப்பில் வந்து இது மேலே பார்த்தீங்கன்னா என் நார்த்து, சரிங்களா. இது வந்து வடக்கு. அதேமாதிரி இந்த பக்கம் இது இ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் கிழக்கு. இது வந்து வெஸ்ட்டு மேற்கு, கீழே வந்து சவுத்து, சரிங்களா. அதுக்கு தான் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஞாபகம் வச்சுட்டு நம்ம மேப் எங்கேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிப்போம், கீழே இருந்து. இது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கேரளா, சரிங்களா. கேரளா தமிழ்நாடும் பக்கத்தில் பக்கத்தில். தமிழ்நாட்டுக்கு மேற்கில் வெஸ்ட்டு பார்த்தீங்களா, அந்த பக்கம் வெஸ்ட்டு. இங்கேருந்து இந்த சைடு போகும்போது வெஸ்ட்டு. இது வந்து கேரளா, கேரளா. அடுத்து தமிழ்நாட்டுக்கு மேல் பக்கம் இது வந்து ஆந்திரா, சரிங்களா. அல்லது கேரளாவுக்கு மேல் பக்கம் எழுதுவோம். கேரளாவுக்கு மேல் பக்கம் வந்து கர்நாடகா, சரிங்களா. இது கர்நாடகா. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு மேல் பக்கம் வந்து இது ஃபுல்லாக ஆந்திரா. இப்போ ஆந்திராவை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, மொழிவாரிய மாநிலமாக இடையில பிரித்தாங்க இல்லையா. பிரித்து ஆந்திராவே ஆந்திரா தெலுங்கானா அப்படின்னு வந்து ரெண்டாக ஆகிட்டாங்க. இது தெலுங்கானா, சரிங்களா. தமிழ்நாடு, இந்த சைடு கேரளா, தமிழ்நாட்டுக்கு மேலே கர்நாடகா, தமிழ்நாட்டுக்கு சரி கேரளாவுக்கு மேலே கர்நாடகா, தமிழ்நாட்டுக்கு மேல் பக்கம் ஆந்திரா தெலுங்கானா, ஓகேங்களா. அடுத்து கொஞ்சம் மேலே வாங்க. கர்நாடகாவுக்கு மேலே இது வந்து மகாராஷ்டிரா. அது மும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேமஸான ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இருக்குது.
ஓகேங்களா? மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கர்நாடகாவுக்கு மேலே மகாராஷ்டிரா. அதேமாதிரி தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த சைடு இப்படி வளைஞ்சிருக்கு பாருங்கள், இது வந்து குஜராத். அல்லது இதை முதல்ல எழுதிக்கலாம். இப்போ இதுதான் இந்தியா மேப்போட சென்டர் பகுதியாக இருக்குது. இந்த ஏரியா தான் மத்திய பிரதேசம். மத்தியில் இருக்கு பாருங்க, மத்திய பிரதேசம். இது மத்திய பிரதேசம். இப்போ வந்து மத்திய பிரதேசத்தை சென்டராக வச்சுக்கிட்டு அதில் சுற்றி உள்ள ஏரியாவை ஃபுல்லாக எழுதுவோம். மத்திய பிரதேசத்துக்கு இந்த சைடு, அதாவது மேற்கில் வந்து குஜராத். சரிங்களா? அடுத்து மத்திய பிரதேசத்துக்கு மேல் பக்கம், அதாவது நார்த் சைடு, இங்கே வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தானில் தான் இந்தியாவில் மிகப்பெரிய பாலைவனம் இருக்குது. இந்தியாவில் பெரிய பாலைவனமான தார் பாலைவனம் வந்து இந்த ராஜஸ்தானில் தான் இருக்குது. ஓகே, மத்திய பிரதேசத்தை வச்சுட்டு மத்திய பிரதேசத்துக்கு லெஃப்ட் சைடு வந்து குஜராத், மேலே வந்து ராஜஸ்தான். இந்த ஏரியா வந்து உத்தரப்பிரதேசம். இந்த ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும், மத்திய பிரதேசமும் உத்தரப்பிரதேசமும். யூபி மாநில உத்தரப்பிரதேசம். ஓகே, அடுத்து பாருங்கள், மத்திய பிரதேசத்துக்கு இந்த ரெண்டு சைடும் இது வந்து சத்தீஸ்கர், இது ஒடிசா. சத்தீஸ்கர், ஒடிசா, இது ஒடிசா. சரிங்களா? மத்திய பிரதேசத்தை சென்டராக வச்சுக்கிட்டு அதுக்கு லெஃப்ட் சைடு குஜராத், இந்த சைடு ராஜஸ்தான், மேலே இந்த பக்கம் உத்தரப்பிரதேசம், கீழே இந்த ரெண்டும் சத்தீஸ்கர், ஒடிசா. ஓகேங்களா? ஓகே, இந்த அளவு பார்த்தாச்சு. அடுத்து மேலே இருந்து வருவோம். மேலேயே இதை ரெண்டாக வந்து பிரிச்சுக்கணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா லடாக். லடாக் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ வந்து பைக் ரைடெலாம் வந்து லடாக் வரைக்கும் போகிறாங்க. காஷ்மீரில், கன்னியாகுமரியிலேருந்து லடாக் வர இந்த ஏரியா தான் லடாக். லடாக்கு கீழே பார்த்தீங்கன்னா காஷ்மீர். இந்தியாவுடைய வடகோடி முனையில் இருக்குது லடாக்கு, பக்கத்தில் காஷ்மீர், லடாக், காஷ்மீர். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இமாச்சல் அல்லது இமாச்சல பிரதேசம். சரிங்களா? இமாச்சல பிரதேசத்துக்கு கீழே லெஃப்ட் சைடு வந்து பஞ்சாப், இது ஹரியானா. சரிங்களா? இது பஞ்சாப், இது ஹரியானா. அடுத்து பாருங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு மேலே இந்த இடம் வந்து உத்தரகாண்ட். சரிங்களா? உத்தரகாண்ட், உத்தரகாண்ட். ஓகேங்களா? சொந்த ஏரியா ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஒருக்கா ரிவைஸ் பண்ணிக்குவோம். மேலே லடாக்கு, கீழே காஷ்மீர், இந்த ரெண்டுக்கு கீழே இமாச்சல், அதுக்கு கீழே அதாவது லெஃப்ட் சைடில் வந்து பஞ்சாப், ரைட் சைடு வந்து உத்தரகாண்ட், அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு மேலே உத்தரகாண்டு, இந்த ரெண்டுக்கு இடையில ஹரியானா. ஓகேங்களா? ஓகே, அடுத்து இங்கே வாங்க. இதை பாருங்கள், இந்தியா மேப்பில் ஒரு சின்ன மேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்த மட்டும். இதுதான் மேற்கு பங்களாதேஷ். சரி, இது வந்து பங்களாதேஷ்.
பங்களாதேஷ். பங்களாதேஷுக்கு மேற்கு பக்கம் இருக்குது பாருங்கள். இதான வெஸ்ட்டு டைரக்ஷன் கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் வெஸ்ட்டு. ஸோ மேற்கு பக்கம் என்னென்னா மேற்கு வங்காளம். இது மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, மேற்கு வங்காளம். அடுத்து இது வந்து ஜார்க்கண்டு, இது பீகார். ஜார்க்கண்ட், பீகார், பீகார், ஜார்க்கண்ட். சரிங்களா? பங்களாதேஷ் ஞாபகம் வச்சுக்கணும். பங்களாதேஷ்க்கு மேற்க மேற்கு வங்காளம், அதுக்கு பக்கத்தில் ஜார்க்கண்ட், இது வந்து பீகார். ஓகே, அடுத்து இந்த ஏரியா இது வந்து சிக்கிம். இது சிக்கிம், இந்த ஏரியா சிக்கிமு. அடுத்து இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரு ஆர்டராக வரும். இந்த இடத்துல வந்து அருணாச்சல பிரதேசம் வரும், அருணாச்சல பிரதேசம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து அஸ்ஸாம். சரிங்களா? அந்த பங்களாதேஷுக்கு ரைட் சைடில் மேலே அருணாச்சல பிரதேசம், இது அஸ்ஸாம். எல்லாமே ஆவலே ஆரம்பிக்கும். அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம். ஓகே, அடுத்து இது வந்து இந்த குட்டி ஏரியா இருக்கு பாருங்க, இது வந்து மேகாலயா, மேகாலயா. ஓகேங்களா? அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா. பங்களாதேஷுக்கு மேற்கு பக்கம் மேற்கு வங்காளம், ஜார்க்கண்டு, பீகார். அடுத்து இங்கேருந்து கீழே அப்படியே வருவோம். இந்த ஏரியா இது வந்து நாகாலாந்து, நாகாலாந்து. இது மணிப்பூர், மணிப்பூர். இந்த ஏரியா வந்து மிசோரம், மிசோரம். ஓகே, அதுக்கு கீழே இது வந்து திரிபுரா. மேப்புக்கு இந்த சைடு ரொம்ப கடைசியில் வந்து திரிபுரா. மிசோரம்க்கு அடுத்து மிசோரம். ஓகே, மிசோரம், திரிபுரா. ஓகேங்களா? இன்னொரு பார்த்துக்கோங்க. இது வந்து பங்களாதேஷு, இந்த ஏரியா இது வந்து பங்களாதேஷு. பங்களாதேஷ்க்கு மேற்கே வந்து மேற்கு வங்காளம், இந்த சைடு ஜார்க்கண்டு, இங்கே பீகார். மேலே இந்த ரெண்டு கடையில் இங்கே சிக்கிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அது சிக்கிமு. இதில் இந்த சைடு ரைட் சைடு வந்து ஆனாவில் ஆரம்பிக்கும். முதல்ல அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், இந்த ரெண்டும் ஆவில் ஆரம்பிக்கும். அதுக்கு பக்கத்துலேயே மேகாலயா வந்துடும். இங்கே பாருங்கள், இதில் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா. நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா. ஓகேங்களா?